டெல்லியின் புதிய முதலமைச்சராக தேர்வாகியுள்ள சாலிமார் பாக் தொகுதி எம்எல்ஏ ரேகா குப்தா இன்று பதவியேற்றுக் கொள்கிறார். எழுபது தொகுதிகள் கொண்ட டெல்லி சட்டமன்றத்திற்கு கடந்த ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி பாஜக ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் முதலமைச்சரை தேர்வு செய்வதில் தொடர் இழுபறி நீடித்தது. வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட்டு பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாகியும் முதலமைச்சரை தேர்வு செய்ய முடியாமல் திணறி வந்தது பாஜக தலைமை. இந்நிலையில் புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்காக பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. பாஜக பார்வையாளர்கள் ரவிசங்கர் பிரசாத், தன்கர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் முதல் முறை எம்எல்ஏவான ரேகா குப்தா டெல்லி முதலமைச்சராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு கட்சித் தலைவர்கள் பூங்கொத்தும் இனிப்புகள் கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர்.
हो गया ना रेखा गुप्ता ना? हाँ? कहाँ लगाओगे माइक? तो आप ऐसे जैसे चिल्लाओगे वैसे चिल्लाएंगे ना।
இதனையடுத்து துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனாவை புதிய முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினர்.
Ji boss. Thank you.
सब दिखाने को कोई स्पेशल नहीं है, प्रस्ताव के लिए स्ट्रेंथ के लिए थोड़ा बहुत दिखाएंगे।
இதனையடுத்து டெல்லி ராம்லீலா மைதானத்தில் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு பிரமாண்டமாக நடைபெறும் விழாவில் புதிய முதலமைச்சராக ரேகா குப்தா பதவியேற்க உள்ளார். அவருடன் அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விழாவில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். நிகழ்ச்சியில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ரேகா குப்தா தன் மீது நம்பிக்கை வைத்ததற்காகவும் முதலமைச்சர் பொறுப்புக்கு தன்னை தேர்ந்தெடுத்ததற்காகவும் அனைத்து தலைவர்களுக்கும் மனப்பூர்வ நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். டெல்லியை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் முக்கிய வாய்ப்பில் தான் முழு அளவில் உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் செயல்படுவேன் எனவும் உறுதியளித்துள்ளார். டெல்லியின் முதலமைச்சராக தேர்வாகியுள்ள ரேகா குப்தா குறித்த விவரங்களை தற்போது வெளியாகியிருக்கின்றன. தலைநகர் டெல்லியில் நான்காவது பெண் முதலமைச்சராக தேர்வாகியுள்ள ரேகா குப்தா ஹரியானாவில் பிறந்தவராவார். ஆர் எஸ் எஸ் பின்னணி கொண்ட இவர் இளம் வயதில் டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்க தலைவராக பொறுப்பு வகித்தவர். பாஜகவில் தேசிய அளவில் மகளிர் அணியிலும் முக்கிய பொறுப்பு வகித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டெல்லி மாநகராட்சி தேர்தலில் ரேகா குப்தா போட்டியிட்டு வெற்றி பெற்று கவுன்சிலரானார்.
டெல்லி ஷாலிமர் பாக் தொகுதியில் இருந்து தற்போது எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆவார். ஆம் ஆத்மி கட்சியின் பந்தனா குமாரியை இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற ரேகா குப்தா டெல்லியின் மாநகரின் பிரச்சினைகளை நன்கு அறிந்தவர் என்பதால் முதலமைச்சராக பாஜக தேர்வு செய்துள்ளது. டெல்லி சட்டசபைக்கு முதன்முறையாக எம்எல்ஏவாக தேர்வானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.